Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். அருளது வென்ற வகலிடம் ஒன்றும் பொருளது வென்ற புகலிடம் ஒன்றும் மருளது நீங்க மனம் புகுந்தானை தெருளுறும் பின்னை சிவகதியாமே. அருள் எனப்படும் பரவெளி ஒன்றும் மெய்ப்பொருள் எனப்படும் புகும் இடம் ஒன்றும் வேறு வேறு என்ற மயக்கம் நீங்க என் மனத்தகத்தே புகுந்த பேரொளியை சிவம் என்று தெளிவீராக. பின்னர் சிவகதி உண்டாகும் என்பது திருமந்திர பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 21வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருதி ஸ்தம்பாதாரம் திருடகுண நிபத்தாம் சகமனாம் விசித்ராம் பத்மாட்யாம் பிரதிதிவச சன்மார்க்க கடிதாம் ஸ்மராரே மச்சேத ஸ்புடபட குட்டீம் பிராப்ய விஷதாம் ஜெய ஸ்வாமின் சக்தியா சக சிவகணைகி சேவித விபோ. இப்பாடலில் நமது மனமானது சிவன் தங்கும் கூடாரம் என்று பகரப்படுகிறது. பாடலின் பொருளோடு கூடிய விளக்கத்தை இங்கே நாம் காண்போம். ஸ்மராரே மன்மதனின் பகைவரே, அதாவது பரமசிவன் காமனை எரித்தவன் என்று தியானித்தால் நம்முடைய மனத்திலும் காமஜெயம் ஏற்படும். ஆசையை வெற்றி கொள்ளாவிட்டால் பக்தி நிலை உண்டாகாது. மனமாகிய கூட்டாரமும் ஆசை என்னும் பகைவனுக்கு வசப்படாது. அடுத்த சொற்றொடர் திருதி ஸ்தம்பாதாரம். திருதி என்றால் தைரியம், ஸ்தம்பம் என்றால் தூண். தைரியம் என்னும் நடுத்தூணை ஆதாரமாக கொண்டது என்று மேலோட்டமான பொருள். பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் 33வது ஸ்லோகத்தில் திருதி என்பதற்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆழமாய் பொருள் கூறுகிறார். முறை பிறழாத எந்த திடத்தால் மனது, பிராணன், இந்திரியங்கள் முதலியவற்றின் தொழில்கள் யோகத்தால் காக்கப்படுகின்றனவோ அதுவே திட சாத்வீகமாகிய திருதி என்கிறார். திருதி என்ற சொல் இவ்விடத்தில் ஆழ்ந்த பக்தி என்று பொருள்படுகிறது. திருடகுணம் என்றால் அந்த பக்தியிலிருந்து நழுவாத வைராக்கியம். சகமனாம் என்பதற்கு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இதை எங்கே வேண்டுமென்றாலும் எடுத்து போகலாம். செயற்கையாக அமைக்கப்பட்ட கூடாரத்தை ஓரிடத்திலிருந்து மற்றும் ஒரு இடத்திற்கு எடுத்துக்கொண்டு போகலாம்.
அதுபோல் இங்கே மனதையும் எங்கே வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போகலாம். விசித்ராம் என்ற பதத்திற்கு மிகவும் அழகானது என்ற பொருள். இவ்விடத்தில் கூடாரத்தின் நிறம் கூறப்படவில்லை, ஆனால் மிகவும் அழகானது என்கிறார். விஷதாம் என்றால் அப்பழுக்கற்ற தூய்மையாகிய வெண்மையை குறிக்கும். விசித்ராம் பத்மாட்யாம், நம்முடைய மனமானது அழகிய தாமரை போல் உள்ளது. அதாவது மனமாகிய குட்டில் தாமரை போல் அழகாய் திகழ்கிறது. பிரதி திவச சன்மார்க்க கட்டிதாம், அழுக்கில் நாசமடையாமல் என்னுடைய மனமாகிய குட்டிலை தினந்தோறும் நல்வழியில் கொண்டு செல்கிறேன். அதாவது பிரம்மத்தை நாடும் மார்க்கத்தில் நாட்டப்பட்ட மனம் சிறந்த பாதைக்கு அருகில் நாட்டப்பட்ட கூடாரம் போன்றதாகும் என்கிறார். விபோகோ எங்கும் நிறைந்தவரே. ஸ்புடபட்ட குட்டீம், பரமசிவனுக்கு வெள்ளை நிறத்தின் மீது மிக பிரியம். பனிமலை, விபூதி, வெள்ளை மாடு, தும்பைப்பூ ஆகியவை சிவபெருமானுக்கு உகந்ததாகும். எனவே நம் சிவபெருமான் மனம் வெள்ளையாய் இருந்தால் நம்மிடத்தில் குடிகொண்டு விடுவான். வெள்ளைக்கு இல்லை கள்ளச் சிந்தை என்ற பொன்மொழியும் உண்டு. மச்சேதக ஸ்புடபட குட்டீம், எனது மனம் என்னும் விசாலமான அழுக்கற்ற படுதாவால் அமைந்த கூடாரத்தை சக்தியாசக பிராப்ய பராசக்தியுடன் அடைந்து சிவகணைகி சேவிதக சிவகணங்களால் சேவிக்க பெற்றவரே சுவாமின் ஜெய, ஆண்டவரே வெற்றி கொண்டு விளங்குவீராக என்று மனமாகிய குட்டிலை அழகாய் வர்ணிக்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். நமது மனமாகிய குட்டிலை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருந்தால் அதுவே சிவபெருமான் உறையும் அழகான குட்டீரமாகும் என்பதே ஆழ்ந்த பொருளாகும். இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் கேட்டு மகிழ்வோம்.
திருதி சம்பாதாரா திருதி சம்பாதாரா திருடகுணநிபத்தாம் சகமணா திருடகுணநிபத்தாம் சகமணா விசித்ராம் பத்மாட்யாம் விசித்ராம் பத்மாட்யாம் பிரதிதிவச சன்மார்க்ககடிதாம் प्रतिदिवस सन्मार्गघटिता स्मरारे मश्चेतग स्मरारे मश्चेतग स्फुटपटकुटीं प्राप्य विसता स्फुटपटकुटीं प्राप्य विसता जया स्वामिन् सत्या जया स्वामिन् सत्या सह शिवगणे सेवित विभो सह शिवगणे सेवित विभो।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் ஆனாய நாயனார். ஆனாய நாயனார் மழநாடு திருமங்கலத்தைச் சேர்ந்தவர். யாதவராகிய இவர் நாள்தோறும் வயல்வெளியில் பசுக்களை ஓட்டிச் செல்வார். பசுக்களை புல்வெளியில் மேயவிட்ட பிறகு மரநிழலில் அமர்ந்து இளைப்பாறுவார். வீணாக பொழுதை கழிக்காமல் இசையால் இறைவனை பாடிப் பரவுவார். புல்லாங்குழலில் பண்ணிசைத்து பரமசிவனை பக்தியுடன் துதிப்பார். ஒரு நாள் நாயனார் கொன்றை மரம் ஒன்று பூத்து குலுங்குவதைக் கண்டார். பக்தி மேலிட கொன்றை மரம் சிவபெருமானாகவே காட்சி தருவதாக உணர்ந்தார். தமது உடல் சிலிர்க்க ஏழிசையாலும் பல்வேறு பண்களை உள்ளம் உருகுமாறு குழலில் இசைத்தார். மனிதர்கள் மட்டுமல்லாமல் கொடிய விலங்குகளும் பகை மறந்த நிலையில் ஆனாய நாயனாரை ஆனந்தமாய் சூழ்ந்து நின்றன. சிவபெருமானும் அவரது இசையில் மகிழ்ந்து ஆனாய நாயனாருக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார். சிவானந்த லகரியின் 21வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயனார்கள் வரிசையில் ஆனாய நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.